ஹாய் உறவுகளே, நான் நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இட்லி பொடி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். மிளகு சீரகம் கொஞ்சமாக வறுத்துக்கோங்க. நான் அரை கிலோ உளுத்தம்பருப்பு தாங்க இட்லி பொடி அரைக்க போகிறேன். எந்த அளவுக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நான் ரெண்டு கப்பு உளுத்தம்பருப்பு, ஒரு கப்பு கடலப்பருப்பு எடுக்கிறேன். உளுத்தம்பருப்பு சிம்மில் வச்சு பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு எப்போதும் ஃபுல் கேஸில் வைக்காதீங்க, சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. கடலப்பருப்பு அதே மாதிரி தாங்க, சிம்மில் வச்சு பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா மிக்சியில் அரைக்கும் போது அரைக்கும். இல்லைனா சரியாக வறுபடலைன்னா பொடி வந்து அந்த அளவுக்கு நமக்கு வராது. எள்ளு நான் அரை கிலோ உளுத்தம்பருப்புக்கு ஐம்பது கிராம் எள்ளு எடுத்துக்கிறேன். எள்ளும் அந்த மாதிரி தான் சிம்மில் வச்சு நீங்கள் பொறுமையாக வறுத்துடுங்க. வெடிக்க ஆரம்பிக்கும், ஸ்மெல்லு வரும். தீயை மட்டும் விட்டுறாதீங்க. தீஞ்சிடுச்சுன்னா கலர் வராது, டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. முடிஞ்ச வரைக்கும் சிம்மில் வச்சே நீங்கள் எள்ளை வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து ஒரு தட்டில் கொட்டிக்கோங்க. அது ஆறட்டும். காஞ்ச மிளகா வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு இருபது காஞ்ச மிளகா எடுக்கிறேன். எங்கள் காஞ்ச மிளகா காரம் கம்மியாக இருக்குது, அதனால் நான் இருபது எடுத்துக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை நல்லா வாஷ் பண்ண கருவேப்பிலை போட்டு சிம்மில் வச்சு நல்லா வறுத்து எடுங்க. கருவேப்பிலை வந்து நம்ம உடச்சி பார்க்கும்போது தூள் தூளாக உடையணும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு அரைக்கும் போது நல்லா பவுடரில் மிக்ஸ் ஆகும். கல் உப்பும் நீங்கள் லைட்டாக சூடு ஏற்றிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இட்லி பொடி வந்து ரொம்ப நாளைக்கு வரும், கெட்டு போகாது. கல் உப்பு நீங்கள் வறுத்து போடுங்க, கொஞ்சம் ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. பெருங்காயம் தேவைக்கு போடுங்க. நிறைய பெருங்காயம் இப்போ இட்லி பொடிக்கு வேண்டாம், வாசனைக்காக கொஞ்சம் போடுங்க. எல்லாத்தையும் வறுத்து ஒரு தட்டில் போட்டு ஆற விட்டுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஆறட்டும். ஆறின பின்னாடி நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி கொர கொரப்பாக அரைங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். முடிஞ்ச வரைக்கும் ஒரு இருபது நிமிஷம் ஆறுனா கூட நல்லா தாங்க இருக்கும். மிக்சி ஜாரில் போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஈரம் இல்லாமல் ஜார் நல்லா தொடச்சி வச்சுக்கோங்க. நல்லா கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வைக்கணுன்னே அவசியம் கிடையாது, வெளியிலேயே வைக்கலாங்க. மூணு மாதத்துக்கு நல்லாயிருக்கும். மிளகாய் வந்து எங்கள் மிளகாய் காரம் இல்லை, அதனால நான் நிறைய போட்டிருக்கிறேன். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி மிளகாய் போட்டுக்கோங்க. ரெண்டு கப்பு உளுத்தம் பருப்பு எடுத்தால் ஒரு கப்பு கடலப்பருப்பு எடுக்கணும். இதுதாங்க முக்கியம். எள்ளு வந்து நான் ஐம்பது கிராம் தான் சேர்க்குறேன். எள்ளு டேஸ்ட்டுக்கு தான் சேர்க்குறோம், நிறைய எள்ளு போடணும்னு அவசியம் கிடையாது. வாசனையும் நல்லாயிருக்கும். வெள்ளை எள்ளும் சேர்க்கலாம், நான் கருப்பு எள்ளு தான் சேர்த்துருக்கிறேன். வெள்ளை எள்ளு சேர்த்தா கொஞ்சம் கலர் கொடுக்கும். மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சாச்சு பாருங்கள். நான் கொஞ்சம் நிறைய இட்லி பொடி அரைக்கிறதால ரெண்டு முறை ஜாரில் போட்டு அரைச்சிக்கிட்டேன். அரைச்ச பின்னாடி ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் ஆற வச்சுருங்க. அப்படியே அரைச்சி மிக்சி ஜாரில் அரைச்சா அந்த ஹீட் இருக்கும், அந்த ஹீட்டோட நீங்கள் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்காதீங்க. ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் ஆற விடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. எந்த அளவுக்கு ஆற விட்டு நீங்கள் பாக்ஸில் எடுத்து வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு லைஃப் வரும், நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்கலாம், வெளியிலையும் வைக்கலாங்க. நான் ஒரு இருபது நிமிஷம் ஆற வச்சேங்க, நல்லாவே ஆறிடுச்சு. ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்க வேண்டியது தான். எனக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு மூணு மாதத்துக்கு மேலேயே வருங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு ரெசிபி எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.